ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, வீர அபிமன்யுவின் வீர மரணமும் அர்ஜுனனின் சபதமும். அபிமன்யு மகாபாரத கதைகளில் வரும் மிக முக்கியமான கதாபாத்திரம். இவன் அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனின் சகோதரியான சுபத்திரைக்கும் பிறந்த மகனாவான். அபிமன்யு தன்னுடைய இளமை பருவத்தில் தனது தாயின் ஊரான துவாரகையில் கழித்தான். இவன் தனது மாமன்களான கிருஷ்ணன் மற்றும் பலராமனிடம் போர் பயிற்சி பெற்றான். பின்பு இவனுக்கு விராட மன்னனின் புதல்வி உத்திரைக்கும் திருமணமும் நடந்தது. இவன் இந்திரனுடைய பேரன் ஆகையால் நிறைய வரங்களை பெற்றிருந்தான். வில்வித்தையில் மிக சிறந்த வீரனாகவும் திகழ்ந்தான். குருஷேத்திரத்தில் 13ஆம் நாள் போர் சங்கு முழங்கியது. கௌரவ படைகளும் பாண்டவ படைகளும் அணிவகுத்து நின்றன. இன்றைய போரில் எத்தனை தம்பியரை இழக்கப் போகிறோம் என்ற கவலையுடன் காத்திருந்தான் துரியோதனன். துரோணர் மீதும் கர்ணனின் மீதும் அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்த பொழுதும் அர்ஜுனனையும் அவன் சாரதியாக இருக்கும் கிருஷ்ணரையும் பார்க்கும் பொழுது போர்க்களம் அவனுக்கு ஒரு மாயவலை போன்றே தோன்றியது. இருப்பினும் எதை இழந்தாலும் அஸ்தினாபுரத்தின் சிம்மாசனம் ஒன்றின் மீது இருந்தது அவனுடைய குறிக்கோள். இன்று துரோணரின் குறிக்கோள் அர்ஜுனன் மற்றும் அபிமன்யு. அர்ஜுனனின் பாசத்திற்கு உரிய மகன் அபிமன்யு என்பதை அறிந்திருந்தார் துரோணர். அபிமன்யுவை கொன்றுவிட்டால் அர்ஜுனனின் போர்த்திறன் நிச்சயமாக பாதிக்கப்பட்டுவிடும் என்று கணக்கிட்டார். அபிமன்யுவிற்கு ஆபத்து என்றால் அர்ஜுனன் வந்து அவனை காப்பாற்றி விடுவான். எனவே அர்ஜுனனை திசை திருப்ப திட்டம் தீட்டினார். சம்பத்தர்கள் என்ற 7 சகோதரர்களையும் 8000 வீரர்களையும் 3 யானை படைகளையும் அர்ஜுனனின் மீது ஏவினார் துரோணர். அவர்கள் மேற்கு திசையிலிருந்து அர்ஜுனனுக்கு சவால் விடுத்தனர். சவாலை ஏற்ற அர்ஜுனன் தன்னுடைய சாரதியை மேற்கு நோக்கி ரதத்தை செலுத்த சொன்னான். நடக்க இருப்பதை அறிந்திருந்த பரந்தாமனோ மௌனம் சாதித்தார். பின்பு அர்ஜுனனை நோக்கி, பார்த்தா, வீரம் என்பது போர்க்களத்தில் கொன்று குவிப்பது மட்டும் அல்ல. எத்தனை இழப்புகள் வந்தாலும் துவளாமல் இறுதி லட்சியத்தை அடைவதே உண்மையான வீரம் என்றார் தலை குனிந்தவாறே. பார்த்தனுக்கு அப்போது அது புரியவில்லை என்றாலும் நிச்சயம் லட்சியத்தை அடைவேன் என்று வாக்களித்து போருக்கு தயாரானான். பின்பு மேற்கு நோக்கி பயணித்தான். அர்ஜுனனை திசை திருப்பிய துரோணர் தன்னுடைய வியூகத்தில் பாதியை வென்றார். அடுத்த கணம் துரோணர் பத்ம வியூகம் அமைத்தார். துரியோதனன் பத்ம வியூகத்தின் நடுவில் நின்றான். கர்ணன், துச்சாதனன், அஸ்வத்தாமன், துஷ்பத்ரன், துஸ்லன், அனுவிந்தன், உபசித்ரன், சித்ராக்ஷன் உட்பட 76 வீரர்களும் நூற்றுக்கணக்கான காலாட்படை வீரர்களும் பத்ம வியூகத்தின் சுவர்களாக நின்றனர்.
பத்ம வியூகம் என்பது ஓர் புள்ளி தொடர் சுழல் போன்றது ஆகும். பத்ம வியூகத்தை உடைத்து உள்ளே செல்வது மிகவும் கடினம். மீறி உள்ளே சென்று வெளியே வந்துவிட்டால் வியூகத்தை வென்றுவிட்டதாகவே அர்த்தம். உள்ளே செல்வதை விட வெளியே வருவது 100 மடங்கு சிரமமாகும். ஒவ்வொரு திருப்பத்திலும் 2 அல்லது 3 மகாரதர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு துணையாக அவர்களின் காலாட்படை வீரர்களும் இருப்பார்கள். வியூகத்தின் மத்திய புள்ளிக்கு சென்றுவிட்டால் எந்த திசையிலிருந்து யார் வேண்டுமானாலும் தாக்கக்கூடும். எந்த பக்கத்திலிருந்து அம்பு பாய்கிறது, யார் ஈட்டி எறிகிறார்கள், யார் போர்வாள் சுழற்றுகிறார்கள், கதாயுதம் எங்கிருந்து வரும், யார் தாக்குவார்கள், இவை எதையுமே யூகிக்க முடியாது. பத்ம வியூகத்தை உடைக்க அசாத்திய ஆற்றல் வேண்டும். வியூக அமைப்பை கண்ட தருமர் கலக்கமுற்றார். அபிமன்யுவிடம் ஒரு தனி ஆற்றல் இருந்தது. அவனால் பத்ம வியூகத்தை உடைத்து கொண்டே உள்ளே செல்ல முடியும். இந்த ரகசியத்தை அவன் தன் தாயின் கருவில் இருக்கும் பொழுதே கற்றிருந்தான். உள்ளே நுழையும் பயிற்சி பெற்றிருந்த அபிமன்யு வெளியே வரும் பயிற்சியை பெற்றிருக்கவில்லை. எனினும் அபிமன்யு வியூகத்தை உடைத்து கொண்டு உள்ளே செல்லும் பொழுது அவனுக்கு துணையாக பல்லாயிரக்கணக்கான வீரர்களும் பீமனும் சுலபமாக உள்ளே நுழைத்து விட்டால் வியூகத்தை எளிதில் உடைத்து விடலாம் என்று எண்ணினார் தருமன். எதற்கும் அஞ்சாத பாலகன் அபிமன்யு வியூகத்தை உடைத்து வெற்றி கொள்வேன் என்று தானாக முன்வந்தான். 16 வயதான அபிமன்யுவின் துணிச்சலை கண்டு கர்ணனும் மட்டுமல்ல துரியோதனனும் கண்டு வியந்தான். தன் முதல் அம்பிலேயே தலையாய் நிற்கும் துரோணரின் வில்லை முறித்தான். வியூகத்தின் வாயிலையும் உடைத்தான். சிங்கமென கர்ச்சித்தான். அக்னி ஆற்றலை போல உள்ளே நுழைந்தான் அபிமன்யு. அவன் கண்களில் மின்னல்கள் தரித்தன. எழுப்பிய போர்க்குரலில் இடியும் பின்வாங்கியது. அவனின் ரத ஓட்டம் புயலை உண்டாக்கியது என்றால் அது மிகையாகாது. பயமின்றி துணிச்சலாக உள்ளே சென்று தாக்கினான். ஆனால் மற்ற வீரர்கள் உள்ளே செல்லும் முன் ஜெயத்ரதன் தன்னுடைய மாய சக்தியை கொண்டு வியூகத்தின் நுழைவாயிலை மறைத்தான். யாரையும் உள்ளே நெருங்கவிடவில்லை. தனிமைப்படுத்தப்பட்டான் அபிமன்யு. மனம் தளரவில்லை அபிமன்யு. பீஷ்மருக்கு இணையான வில்லாளியாயிற்றே. 8 திசைகளும் அம்புகளை சீற்றினான். கர்ணனின் குதிரைகளை காயப்படுத்தினான். துரியோதனனின் மகுடத்தை மண்ணில் தள்ளினான். துச்சாதனின் தேரை முறித்தான். அஸ்வத்தாமனை கதை கொண்டு விரட்டினான். துணைக்கு யாரும் இல்லாத நிலையிலும் மாபெரும் போர் வீரர்களுடன் 16 வயதான அபிமன்யு தனித்து நின்று போரிட்டான். அவன் வீரம் கண்டு துரோணர் கிருபரிடம், இவன் வீரத்தில் அர்ஜுனனை விட சிறந்து காணப்படுகிறான் என்று வியந்து பாராட்டினார். இதை கண்ட துரியோதனன், எதிரியை புகழும் நீர் செய்வது நம்பிக்கை துரோகம், இதனால் நம் படையின் உற்சாகம் குறையும் என்று எச்சரித்தான். அவனுக்கு பதில் அளிக்கும் விதத்தில் போரில் வீரம் காட்டினார் துரோணர். எப்படியாவது அவனை வீழ்த்த எண்ணி அதர்ம யுத்தத்தில் ஈடுபட்டார். கர்ணன் யுத்த நெறிக்கு புறம்பாக பின்னால் இருந்து அபிமன்யுவின் வில்லை முறித்தான்.
பின்புறம் இருந்து தாக்கியவன் யார் என அபிமன்யு திரும்பிய பொழுது துரோணர் அவனின் தேர்குதிரைகளை வெட்டிச் சாய்த்தார். துரோணர் மீண்டும் புறம்பாக பின்புறத்தில் இருந்து வில்லையும் துண்டித்தார். அதே முறையில் கர்ணன் அவனுடைய கேடயத்தை தகர்த்தான். மாவீரன் அபிமன்யு குதிரையையும் வில்லையும் வாளையும் கேடயத்தையும் இழந்தாலும் வீரத்தை இழக்கவில்லை. ஒரு கதாயுதத்தை கையில் ஏந்தி அஸ்வத்தாமாவை விரட்டினான். பல வீரர்களையும் கொன்றான். முன்னர் திரௌபதியை தூக்கிச் செல்ல முயன்று தோல்வியுற்று பாண்டவர்களால் அவமானப்பட்ட ஜெயத்ரன் பாண்டவர்களை பழிவாங்க சிவனை நோக்கி தவம் செய்து அர்ஜுனனை கொல்ல இயலாது எனினும் ஒரு நாளாவது மற்ற 4 பேர்களை சமாளிக்க கூடும் என்னும் வரத்தை பெற்றிருந்தான். அதற்கான வாய்ப்பும் கிடைத்தது. பீமன், நகுலன், சகாதேவன், தருமன் ஆகியோரை அபிமன்யுவிற்கு உதவி செய்யாதவாறு தடுத்தான். இறுதி வரை வீரத்தோடு போர் புரிந்த அபிமன்யுவின் தேகத்தை துரோணர், கிருபர், கர்ணன், ஜெயத்ரன் ஆகியோர் செலுத்திய அம்புகள் துளைத்தது. துரோணர் விட்ட அம்பு அபிமன்யுவின் தேர்கொடியை அறுத்தது. கர்ணனின் அம்பு தேர் சக்கரத்தை முறித்தது. துரியோதனனின் ஆயுதம் தேர்ப்பாகனை கொன்றது. சகுனியின் பாணம் அபிமன்யுவின் வில்லை முறித்தது. துச்சாதனின் அம்பு அபிமன்யுவை கீழே தள்ளியது. ஜெயத்ரனின் பாணம் அபிமன்யுவின் கரத்தை கிழித்தது. ஆனால் எதற்கும் தளராத அபிமன்யு வாளை கையில் ஏந்தி தேரிலிருந்து குதித்து பல நூறு வீரர்களை வெட்டி வீழ்த்தினான். உடம்பெல்லாம் புண்ணாகி குருதி ஒழுக நிராயுதபாணியாக நின்றான் அபிமன்யு. எனினும் அதர்ம யுத்தம் புரிந்த கௌரவர்களைக் கண்டு அவன் சிறிதும் அஞ்சவில்லை. தொடர்ந்து போரிட்டான். ஆயுதம் இல்லை என்றால் என்ன? அபிமன்யுவின் வீரம் இன்னும் மிச்சம் இருக்கிறதே. உடைந்த தன் தேரிலிருந்து தேர் சக்கரத்தை கையில் ஏந்தினான். கேடயமாக பயன்படுத்தவில்லை, ஆயுதமாக கொண்டு மீண்டும் தாக்க ஆரம்பித்தான். அப்பொழுது துச்சாதனின் மகன் கோழையைப் போல் பின்னால் இருந்து தன்னுடைய கதையால் அபிமன்யுவின் தலையை தாக்கினான். சுருண்டு விழுந்தவன் எழுந்து விடுவானோ என்ற பயத்தில் மற்ற மகாரதர்கள் தங்கள் ஆயுதங்களால் வலிமையாக தாக்கி அபிமன்யுவின் உடலில் அடையாள சின்னமிட்டனர். உடல் உரு குலைந்தாலும் உறுதி குலையாத பொலிவோடு அபிமன்யு தரையில் சாய்ந்தான். கையில் ஆயுதமின்றி துணைக்கும் யாருமின்றி போர் செய்த சிங்கக்குட்டியை மாவீரனான அபிமன்யுவை நரிகள் ஒன்று சேர்ந்து கொன்றது. வீர மரணம் எய்தினான் அபிமன்யு. சரித்திர நாயகனானான். சொர்க்கம் அவனை வரவேற்றது. மரணதேவன் கூட அவன் உயிரை எடுக்க சில கணம் தயங்கினான் என்கிறது மகாபாரதம். தென் திசையில் சம்பத்தர்களை ஒழித்து திரும்பிய அர்ஜுனனின் காதில் அபிமன்யு வீர மரணமடைந்தான் என்ற செய்தி விழ அதை கேட்டு அவன் மயங்கி விழுந்தான். கண்ணனின் ஸ்பரிசம் பட்டு எழுந்த அர்ஜுனன் மகனின் உடலை கட்டி தழுவி அழுதான். மகனின் மரணத்திற்கு மூல காரணம் ஜெயத்ரன் என்பதை அறிந்தான். பின்பு ஜெயத்ரனை நாளை சூரியன் அஸ்தமனத்திற்குள் கொல்வேன், தவறினால் சூரியன் அஸ்தமனமானதும் நான் அக்னி பிரவேசம் செய்து விடுவேன், இது என் கண்ணனின் மீது ஆணை என்று சபதமும் செய்தான். அதற்கு அறிகுறியாக தன்னுடைய காண்டிபத்திலிருந்து ஒளியை எழுப்பினான். அந்த ஒளி கேட்டு அண்ட சராசரமும் அதிர்ந்தன. பூமி நிலை குலைந்தது. அபிமன்யுவை இழந்து கண்ணனின் மீது ஆணையிட்டு சபதம் செய்த அர்ஜுனன் அடுத்த நாள் சூரிய அஸ்தமனத்திற்குள் ஜெயத்ரனை எப்படி கொன்றான்? கொன்றானா அல்லது அக்னி பிரவேசம் செய்தானா அர்ஜுனன் என்பதை அடுத்த பதிவில் காண்போம். தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.